மக்களவைத் தேர்தலில் போட்டியிட நான்கு தொகுதிகளை திமுகவிடம் கேட்டுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரமாக செய்து வருகிறார்கள். திமுக கூட்டணியில் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கும் நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தியது. இதேபோல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடனும் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட நான்கு தொகுதிகளை திமுகவிடம் கேட்டுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு குறித்து திமுகவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏழு தொகுதிகள் கொண்ட பட்டியலை கொடுத்துள்ளோம். அதில் மூன்று தனி தொகுதிகள் மற்றும் ஒரு பொது தொகுதி உட்பட நான்கு தொகுதிகளை கேட்டுள்ளோம். எந்தெந்த தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்க உள்ளார்கள் என்பதை திமுக முடிவு செய்த பின் நான் எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளேன் என்பது தெரிய வரும். வாக்குச்சீட்டு முறைப்படி தேர்தல் நடத்த வேண்டும் என்பது குறித்து தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் போராட்டம் நடத்த உள்ளோம். தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என திருமாவளவன் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.